அன்பே உருவான இறைவா தூயதோர் உள்ளத்தை விரும்புகிறவரே தூய்மை நிலையை இழக்கிற பொழுதெல்லாம் அதை மீட்டெடுக்கிற உமது கருணைக்காக நன்றியப்பா எமது இதயங்களை உம்மை நோக்கி திருப்பியருளும் தூய ஆவியின் அக்கினியால் எம்மை தூண்டியருளும் அதன் வழியாய் விசுவாசத்தில் உறுதியையும் நற்செயல் புரிவதில் தளரா உள்ளத்தையும் பெற்றிட வரம் தாரும் ஆமேன் அன்பே உருவான இறைவா தூயதோர் உள்ளத்தை விரும்புகிறவரே தூய்மை நிலையை இழக்கிற பொழுதெல்லாம் அதை மீட்டெடுக்கிற உமது கருணைக்காக நன்றியப்பா எமது இதயங்களை உம்மை நோக்கி திருப்பியருளும் தூய ஆவியின் அக்கினியால் எம்மை தூண்டியருளும் அதன் வழியாய் விசுவாசத்தில் உறுதியையும் நற்செயல் புரிவதில் தளரா உள்ளத்தையும் பெற்றிட வரம் தாரும் ஆமேன் thank you